தங்கம், குட் மார்னிங்.
பட்டு குட் மார்னிங் தங்கம்.
தமிழ் புத்தாண்டு விலாகு.
ஓ, தமிழ் புத்தாண்டு vlog அன்னைக்கு.
ஆமாம்.
சரி தங்கம், ரெடி ஆயாச்சு. வீட்டில் பூஜைலாம் வந்து பண்ணியாச்சு. நம்மளோட சப்ஸ்கிரைபர்ஸ் எல்லாருக்குமே இனிய தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இனிமே வர நாள் எல்லாமே எல்லாருக்கும் நல்லா இருக்கும்னு சொல்லிட்டு கண்டிப்பாக எல்லாருக்காகவும் ப்ரேயர் வந்து பண்ணிக்கலாம். சொல்லு பட்டோ.
சரி, ஏன் விலாக் போடுறீங்க?
ஏன் vlog போலியா?
ஏன் விலாக் போடுறீங்க இன்னைக்கு புதுசா?
போடுறீங்கன்னா புரியல. Vlog யார்? நீ தானே எடுத்துட்டு வந்த?
நான் தான் எடுத்துட்டு இருந்தேன். நிறைய பேர் கேட்டாங்கன்னு சொன்னேன்ல.
ஆமா, நிறைய பேர் கேட்டுட்டே இருந்தீங்க, அக்கா vlog போடுங்க அப்படின்னு சொல்லிட்டு. காலையில வந்து ஆக்சுவலா ரெடியெல்லாம் ஆயாச்சு. இன்னைக்கு வந்து பூஜை பண்ண முடியாதுனால அப்படின்றதுனால சிம்பிளா வீட்டில் இருக்கிற திங்ஸ் மட்டும் வச்சு நம்ம கனி பார்ப்போம்ல, அதை மட்டும் வச்சு இன்னைக்கு வந்து பூஜை வந்து முடிச்சாச்சு. ஆக்சுவலா அவர் தான் வந்து பூஜை பண்ணாரு. எப்படி பண்ணியிருக்காருன்னு வேணா பார்க்கலாமா? வாங்க. சாமி ரூம் காமிச்சிட்டு சிம்பிளாக ரோஸ் எல்லாம் வச்சு இருந்த பூவெல்லாம் வச்சு அவரே வந்து பூஜை வந்து பண்ணிட்டாரு. நல்லா தான் பண்ணியிருக்காரு. எப்படி இருக்கு அப்படின்னு நீங்களும் பார்த்துட்டு கமெண்ட்ல வந்து சொல்லுங்க. ஆக்சுவலாக இதுதான் வந்து நைட்டு கனி பார்க்கறதுக்காக வந்து வச்சுருந்தோம். பழம் மட்டும் இல்லை என் தங்கம், மாம்பழம் மட்டும் கிடைக்கல.
ஆ, மாம்பழம் மட்டும் கிடைக்கல.
அதனால வாழைப்பழம் பலாப்பழம் மட்டும் வச்சுட்டு காசு, கண்ணாடி, எலுமிச்சம்பழம், அதுக்கப்புறம் நகை இதெல்லாம் வச்சு கனி வந்து பார்த்தாச்சு. தம்பியும் ஸ்ரதனும் தேவேஷும் வந்து பார்த்திங்கன்னா தூங்கிட்டு இருக்காங்க. அதனால அவங்க இனிமேல் தான் எந்திரிப்பாங்க. சரி, அவங்க எந்திரிக்கிற வரைக்கும் வெயிட் பண்ண வேண்டாம். இன்னைக்கு 8:30 வரைக்கும் தான் வந்து நல்ல நேரம் இருந்துச்சு இல்லை பட்டும்.
ஆமாம்.
அதனால சரி அதுக்குள்ளேயே சாமி கும்பிட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஃபர்ஸ்ட் நாங்கள் ரெண்டு பேர் காலையில எந்திரிச்சு ரெடி ஆயிட்டோம். நல்லா இருக்கு பூஜை ரூம். காலையிலேருந்து நான் பார்த்துட்டே இருக்கேன், அழகா இருக்கு.
ம்.
டெய்லியுமே நீயே பூஜை பண்ணிடுறியா பட்டோ? ஆனால் 4 மணிக்கு எந்திரிக்கணும்.
பண்ணிடலாமே.
நீ தான் எந்திரிச்சிடல என் கூட.
அது கொஞ்சம் கஷ்டம்.
இதை எந்திரிச்சிரியா பட்டோ?
உன் கூட எந்திரிக்கிறேன்.
அப்புறம்
சரி, பண்ணிட்டா போகுது.
சரி, ஓகே, நல்லா இருக்கு பூஜை ரூம். ஆக்சுவலாக அன்னைக்கு வியாழக்கிழமை அன்னைக்கு சொல்லியிருந்தேன்ல, எல்லாம் க்ளீன் பண்ணி வச்சிருந்தேன் வெள்ளிக்கிழமை பூஜை பண்றதுக்காக. என்னால் பண்ண முடியல அப்படின்றதுனால அப்படியே வந்து விட்டாச்சு. அழகா இருக்கு பூஜை ரூம். நான் பண்றதை விட நீட்டா இருக்கு.
நீ பண்ணுற அளவுக்குலாம் இல்லை, நான் ஏதோ சிம்பிளா.
அதெல்லாம் இல்லை, நல்லா இருக்கு. சாமந்தி யூஸ் பண்ணலன்னு நினைக்கிறேன், அது மட்டும் எடுத்து ஃப்ரிட்ஜில் வச்சுலாந்தாங்கம்மா.
ஆ.
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா சாதம் வந்து உள்ளே வடிச்சிருக்கேன். சாதம் எல்லாம் ரெடி ஆயிட்டு இருக்கு மதியத்துக்கு. சாமிக்கு வச்சு படைக்க முடியாதுல்ல இன்னைக்கு. அதனால சரி எப்படி இவங்க சாப்பிடுவாங்க, அதனால இவங்களுக்கு மட்டும் செஞ்சிடலாம்னு சொல்லி செஞ்சுட்டு இருக்கேன். தேவேஷும் ஸ்ரதனும் வந்து தூங்கிட்டு இருக்காங்க. எந்திரிச்சிட்டாங்களான்னு பார்க்கலாம். தங்கம்மா good morning. Shraddhan, Shraddhan good morning. Pattu good morning. பட்டு தங்கம் அழக்கூடாது. Good morning. என்னடா தங்கம் எப்படி அழகுது? வா. அச்சச்சோ, குட் மார்னிங் சொல்லிடுங்க.
தங்கம் குட் மார்னிங்.
ஏன்டா பட்டு என்னாச்சு?
என்ன தூக்க தீரல.
தூக்கம். தங்கம் தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள்.
தேவேஷ், தேவேஷ், தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள் தேவேஷ். எவ்வளவு நேரம் வரைக்கும் தூங்குற மாதிரி தாங்க தேவேஷ்.
ஆ.
ஓ, கனி பார்க்க போகணுமா, அதனால கண்ணு மூடிட்டு இருக்காரு அவரு.
ஓ, அதனால கண்ணை மூடிட்டு இருக்கார்.
சரி, நம்ம ஸ்ரதனை கூட்டிட்டு போய் காட்டிட்டோம். தங்க போலாமா?
ஆ.
பாபா போய் பாப்போமா? போய் கனி பாப்போமா? நீங்க முழிச்சு அம்மாவை பார்த்துட்டீங்களே. சரி வாங்க.
அம்மா ஒரு இதயக்கனி.
என்னது வேண்டா, தங்க போலாமா? தங்கம் இவங்க பண்ற கூத்த மாதிரி தங்கம், இவன் மேல ஏறிட்டான்டா. ஏமா அண்ணா மேல இருக்கியா? தேவேஷ் இந்த பக்கம் இருக்கு, கீழே வச்சிருக்கேன், கீழே பாருங்க. கீழே ஓகே பார்க்கலாம். பாத்தீங்களா? எல்லாத்தையும் பாருங்க. பழம், அப்புறம் வேற என்ன, காசு, நகை இருக்கு.
உலகத்துல யாருமே இப்படி கனி பார்த்துருக்க மாட்டாங்கடா.
அப்படியே எப்படி ஏறிட்டு இருக்கிறத பாரு அவங்க அண்ணன் மேல. சாமி பாருங்க, சாமி கும்பிடுங்க. தங்க இறங்கு அண்ணன் விட்டு ரெண்டு பேரும் சாமி கும்பிடுங்க. சாமி தங்க நீங்க பாத்துட்டீங்களா? நீங்க பாத்துட்டீங்களா? ஸ்ரதன் பேசவே மாட்டேங்கிறான் தங்கம். தங்கமயில
தங்கம்,
குட் மார்னிங். சாமியா? சரி, சாமி கும்பிட வேண்டாம். சாமி நீங்க சாமி கும்பிடுங்க,
தங்கம் சாமி கும்பிடுங்க. நீங்களும் கும்பிடுங்க, நீங்களும் சாமி கும்பிடுங்க.
சாமி கும்பிடுங்க. சரி சரி, நீங்க போங்க, கிச்சன்ல வேலை இருக்கு, நான் போய் எல்லா வேலையும் முடிச்சுட்டு வரேன். சாமி கும்பிடுறாரு பாருங்க. ரொம்ப சீரியஸா இருக்காரு இன்னைக்கு.
என்னன்னே தெரியலையே.
என்னடா புட்டோ, என்ன தங்க வீடியோ எடுக்கிறியா? அதனால ஐயோ வெக்கம் வந்துருச்சு இருக்கு.
அதனாலயா?
இந்த ஹக்கீஸ் எல்லாம் மாத்திட்டு நம்ம போய் குளிச்சுட்டு ரெடி ஆகி வருவோமா?
ஆ,
நீங்க அண்ணா கூட கொஞ்ச நேரம் இருங்க, தேவேஷ் தம்பி கொஞ்ச நேரம் பாத்துக்கோ. அண்ணா கூட இரு. அம்மா தான் வேணுமா? அம்மா தான் வேணுமா? ஏ தூக்கம் தான் வருதுடா, குடுறா.
இன்னும் தூக்கம் வருது போலயே.
சரி போத்தாங்க கேளு.
தங்கம், என்ன காலையில டிவி போறீங்க?
ஏன் பட்டோ இதோ டிவி போட்டுட்டா தான் ரெண்டு பேரும் தான் படுத்துட்டு இருக்க போச பாரு. ரெண்டு பேரும் படுத்துட்டு டிவி பார்ப்பாங்க எப்படி.
ஆமாம், அந்த கேப்பு தான் நமக்கு.
அதனால கொஞ்ச நேரம், ஆமா நமக்கு சமைக்கிறதுக்கு அந்த கேப்பு தான். ஒரு 20 மினிட்ஸ் எனக்கு இன்னும் டைம் கொடுத்துருக்காங்க ரெண்டு பேரும். நான் போயிட்டு காலைல பிரேக்ஃபாஸ்ட்டும் லஞ்சும் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து எடுக்கலாம். அதனால சுட்டி கண்ணம்மா போட்டு விட்டா ரெண்டு பேரும் பார்த்துட்டு இருப்பாங்க. இப்போ ஆல்ரெடி நான் வந்து சாதம் மட்டும் வடிச்சிட்டு சாம்பாருக்கு எல்லாம் ரெடி பண்ணி வச்சிருக்கேன். அடுத்தது வந்து வடை தான் வந்து செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கேன். சாமிக்கு படைக்க முடியல, இருந்தாலும் வீட்டில் இருக்கவங்க கண்டிப்பாக வந்து எல்லாமே சாப்பிடுவாங்க. அதனால தேவேஷ் நேத்தே சொல்லியிருந்தாமா சக்கரை பொங்கல் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு. அதனால சக்கரை பொங்கல் ஆல்ரெடி வந்து செஞ்சுட்டேன். இப்போ பார்த்தீங்கன்னா வடை செய்யறதுக்கு உளுந்த வடை செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு பருப்பு தான் வந்து எடுத்து வச்சுட்டு இருக்கேன். ஆல்மோஸ்ட் சமையல் வேலை எல்லாமே இன்னும் கொஞ்ச நேரத்தில் வந்து முடிச்சிரும். முடிச்சுட்டு நம்ம ஸ்ரதனுக்கு சாப்பாடெல்லாம் கொடுத்துட்டு அதுக்கப்புறமா குளிக்க வச்சுட்டு சாப்பாடெல்லாம் கொடுத்துட்டு அதுக்கப்புறமா அம்மா வீட்டுக்கு போகிற மாதிரி இருக்கும். அதனால நான் ஃபர்ஸ்ட் கிச்சன் வேலையெல்லாம் முடிச்சிடுறேன். வேலையெல்லாம் முடிச்சுட்டு அப்புறமா பார்க்கலாம்.
தங்கம் என்னடா அதுக்குள்ளே கிச்சன்லேருந்து வந்துட்டேன்?
சக்கரை பொங்கல் செஞ்சேன்.
ஓஹோ,
சரி நம்ம ஆள் கொடுத்துட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்தேன். சாப்பிட்றாரு.
சாப்பிட்றாரா?
ஆமா,
தங்கம் பட்டு சக்கரை பொங்கல் நல்லா இருக்கா?
உங்களை டிஸ்டர்ப் பண்ணாதீங்க, அவர் டிவி பார்க்குறாரு. தங்க சக்கரை பொங்கல் நல்லா இருக்கா?
படுத்துட்டு தான் பார்ப்பார்.
நல்லா இல்லையா தங்கம்?
ஒரு நாள் சொல்லி கொடுத்துட்டேன், இப்படி படுத்துட்டு அப்பா கிட்ட படுத்துட்டு படம் மாறுறான்னு.
ஓ, அதனால தங்கம் சக்கரை பொங்கல் நல்லா இருக்கா? நல்லா இருக்கா இல்லையா? பேச மாட்டாரு அவரு.
ம்
ரொம்ப பண்றான் தங்கம் இன்னைக்கு இவன்.
இல்லை தங்கம், அவன் வீடியோ எடுத்தாலே கான்ஷியஸ் ஆயிடுறான், அதனால் பேச மாட்டேன்றான்.
கான்சியஸ் ஆயிரு. அப்படியே தங்கம் வீடியோ எடுத்தா கான்சியஸ் ஆயிடுறீங்களா நீங்க? சரி, தம்பிக்கு ஊட்டி விட்டுட்டோம்னா டைம் ஆயிடுச்சுல தங்கம்மா. சரி அதுக்கப்புறம் சாம்பார்லாம் வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஊட்டிட்டு இருக்கேன் பட்டோம்.
ம் சரிப்பா.
தம்பிக்கு ஊட்டிட்டு அப்புறம் தேவேஷ் ரெடி ஆயிட்டு வரேன்னு போயிருக்கான்.
ம்
என்னென்ன செய்யணும்? சாம்பார் செய்யணும், வடை செய்யணும், பாயசம், அவ்வளோதான்.
வடை, பாயாசம்.
ஒரு 10-15 நிமிஷத்துல ரெடி ஆயிடும்.
ம்
இவனுக்கு கொடுத்துட்டு போயிட்டேன்னா அதுக்கப்புறம் கொஞ்சம் ஃப்ரீயா இருப்பேன் தங்கம்மா.
ம் சரி, நீங்கள் ஊட்டுங்க.
ஓகே
தங்கம் புட்டு.
தங்க, அப்பா கூப்பிடுது பாரு.
நான் தான் கேமரா எடுக்கன்னு திரும்ப மாட்டான். தங்கம்
ஐயோ என்ன தங்கம் உங்களுக்கு வைக்கும்?
விட்டு எங்கள் முகத்தை பிடிக்கிறது வேற.
நல்லா இருக்கா பட்டு சக்கரை பொங்கல்? நல்லா நல்லா இருக்கா தங்கம்?
ஓ
நல்லா இருக்கா சக்கரை பொங்கல்? நல்லா இல்லையா பட்டு?
தங்கம் என்னடா தங்கம், லஞ்ச் ரெடியா? அப்போவே கட் பண்ணது, அப்போ கட் பண்ணது.
லஞ்ச் ரெடி. அப்ப கட் பண்ணது தம்பி பார்த்துட்டு இருந்தல, அமைதியா இருக்கானுங்களா பட்டு?
ஆ, அமைதியாக இருக்காங்க.
லஞ்ச்லாம் ரெடி என்னன்னு பாத்துடலாமா?
பார்த்துடலாமே.
இதுல மதியத்துக்கு வடிச்ச சாதம் இருக்கு.
ஓகே
அதுக்கப்புறமா வந்து முருங்கைக்காவும் கத்திரிக்காவும் போட்டு சாம்பார் வச்சிருக்கேன்.
ஓகே.
இது வந்து என்ன செய்யறதுக்கு வடை சாம்பார் செய்யறதுக்கு சாம்பார் வச்சிருக்கேன்.
வடை சாதம்
அடுத்தது மெதுவடை, அதுக்கப்புறம் சிறுபருப்பு பாயாசம் வச்சிருக்கேன் தங்கம்.
சூப்பர்.
அதுக்கப்புறமா சக்கரை பொங்கல் வந்து செஞ்சிருக்கேன்.
ஓகே
ஃபைனலா வந்து அப்பளம் இருக்கு.
சூப்பர். இவ்வளவும் செஞ்சாச்சு.
ஆமா, எல்லாமே ரெடி. நீங்க ரெடினா வந்து சாப்பிட்டுடலாம். தம்பி ரெடி பண்ணிட்டியா?
ஆ, தம்பி ரெடி பண்ணிட்டேன், குளிக்க வச்சுட்டேன்.
சரி பட்டுப்பா. அப்ப ட்ரெஸ் எல்லாம் மாத்திட்டு கொஞ்சமா தம்பிக்கு சாப்பாடு மட்டும் கொடுத்துட்டு அதுக்கப்புறமா கிளம்பலாமா?
ஆ, கிளம்பலாமே.
சரி பட்டு, நான் இதெல்லாம் எடுத்து வச்சுட்டு வரேன்.
ஆ போகலாமா?
போல தங்கம், நாங்க ரெடி ஆயிட்டோம்.
ரெடி ஆயிட்டீங்களா?
ஆமா, தேவேஷ் தான் குளிச்சிருக்கான்.
This வெள்ள குளிச்சிருக்கானா இல்லையா?
ட்ரெஸ் வந்து அவன் ஃப்ரெண்ட்ஸோட விளையாட போறானா, அதனால புது ட்ரெஸ் போடல அவன்.
ஓ, தலையாது சீவலால?
நான் அவன் தலையை மட்டும் சீவனம், இப்பதான் குளிச்சுட்டு வந்தான்.
ஆ
அதனால நான் போயிட்டு விளையாடிட்டு எப்படின்னு ட்ரெஸ் எல்லாம் அழுக்காயிடுமா, அதனால ஈவினிங்கா வந்து புது ட்ரெஸ் போட்டுக்கிறேன்னு சொல்லிட்டான்.
ஆ, அவ்வளோ நல்ல பையனா? ஐயோ,
சரி முத்தா கொடுத்துருவாங்க. சரி சரி, நீங்க ரெண்டு பேரும் கொஞ்சிக்கிட்டே இருங்க, நாங்க கிளம்பவா?
சரி போகலாமா?
பாய் பாய் சொல்லிடு. பாய் தேவேஷ்.
பாய்.
என்ன ஆயா வீட்டுக்கு வந்தானே விட்டுட்டு ஓடுற? இல்லரா நாங்க வந்துட்டோமா? சொல்றது பாரு. வந்தாச்சா?
தங்கம் வந்தாச்சா?
ஆ?
ஏன் அண்ணா வந்தோன்னே உள்ளே ஓடிட்டான்.
அக்கா அண்ணா போயிட்டான். வா தங்கம், வா போலாம். வா. தங்கம் இங்க பாரு தங்கம் எப்படி பண்ற.
என்ன தங்கம் பண்ணுறீங்க?
மம்மம் சாப்பிடுவோமா? மம்மம் சாப்பிடலாமா?
எங்க அம்மா வீட்டுக்கு போயிட்டு வந்தாச்சா?
ஆமா தங்கம், அம்மா வீட்டுக்கு போயிட்டு வந்தாச்சு. போய் காசெல்லாம் கொடுத்தாங்க, வாங்கிட்டு பூ மஞ்சள் குங்குமம்லாம் கொடுத்தாங்க, எல்லாம் வாங்கிட்டு வந்தாச்சு.
ஓகே.
ஆமா தங்கம், சாப்பிடலாமா?
ஆ சாப்பிட்லாமே.
சாப்பிட்டோன்னா பெரிய வேலை முடிஞ்சிடும். மணி 12 o'clock ஆகுதுதான், காலையிலயும் சாப்பிடல.
ஆமாம். ம்
அதனால இப்போ வந்து சாப்பிட தான் வந்து போகிறோம். சாப்பிட்டுட்டு கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்துட்டு படம் பார்க்கலாமா இன்னைக்கு?
பார்க்கலாமே.
ம் சரி பட்டு. நாங்கள் வந்து இப்போ சாப்பிட்டுட்டு அடுத்து படம் தான் வந்து பார்க்க போகிறோம். கண்டிப்பாக இந்த vlog உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். இந்த vlog இதோட வந்து முடிச்சுக்கிறேன். பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் நம்மளோட சேனலில் வந்து கமெண்ட் வந்து பண்ணிடுங்க. இப்போதான் நம்மளோட சேனலை யாராவது புதுசாக பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காம Devika Elangovan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you. தங்க பாய் சொல்லிடுங்க.
தங்கம் பாய் சொல்கிறேங்க.
பாய்.